அந்த பகுதி பாட்டாளி மக்கள், பணக்காரன் பூரா எதிரியாக இருந்தான். பாட்டாளி மக்கள் பூரா, உழைப்பாளி மக்கள் பூரா தேவருக்கு பின்னால் அணி திரண்டாங்க. முப்பத்தி ஆறில் ஜில்லா போர்டில் போட்டி போட்டார், ஜெயிச்சு வந்துட்டார். ஜெயிச்சு வந்த உடனே அவர் ராமநாதபுரம் ஜில்லாவில் இன்னைக்கு கொஞ்சம் வயசுக்காரரு முத்துராமலிங்க தேவர் தான் ஜில்லா போர்டு தலைவராக வரப்போறாருன்னு சொல்லி எல்லாரும் பேசுகிறாங்க, பத்திரிகையெல்லாம் எழுதுது. அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அவருக்கு முதல்ல ஒருவேளை அவர் அந்த பதவியில் வந்து அந்த பதவி ஆசையிலே வாழ்ந்திருந்தா வேற மாதிரி கூட வாழ்ந்திருக்கலாம். அந்த காங்கிரஸ் கட்சி என்ன சொல்லிடுது, நீங்க கொஞ்சம் வயசுக்காரர் தம்பி, உங்களுக்கு இன்னும் வயசு இருக்கு, மூத்த காங்கிரஸ்காரர் தலைவர் ஒருத்தர் இருக்கார் குமாரசாமி ராஜா, அவரை ஜில்லா போர்டு தலைவராக்கணும், அவரை நீங்க தான் பரிந்துரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுது. இவரும் சரின்னு கட்சியினுடைய கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு அவரவே பரிந்துரை பண்றாரு. அவர் ஜில்லா போர்டு தலைவராக குமாரசாமி ராஜா வர்றார். அதுக்கு அடுத்து இந்த தேர்தலில் அவர் ஜெயிச்சதுனால அடுத்து சட்டசபை தேர்தல் வருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில். இந்த சட்டசபை தேர்தலுக்கு முன்னாலே உள்ளாட்சி தேர்தல் சமயத்திலேயே கேஜி மேனன் சொல்லி அந்த டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டு இந்த முத்துராமலிங்க தேவர்ன்றவர் பேசுகிற பேச்சு பூரா மக்களை வந்து கிளர்ச்சி அடைய வைக்குது, புரட்சி செய்ய தூண்டுது, ஒரு மிகப்பெரிய கலகக்காரராக இருக்கிறாரு, அதனால இவரை பேச விடக்கூடாது, பேசுறதுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி அரசுக்கு பதி பரிந்துரை பண்றார். வாய்ப்பூட்டு சட்டம்னு சொல்றோம் இல்லையா, அவரை பேச விடக்கூடாதுன்னு தடை கேஜி மேனன் ஒரு மேஜிஸ்ட்ரேட்டு, டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டு அவருக்கு அரசுக்கு பரிந்துரை பண்ணி எழுதுறான். முப்பத்தி ஏழு தேர்தல் வருது. தேர்தலில் இவர் வந்து வேட்பு மனுவெல்லாம் போடலை, நான் அந்த தேர்தலில் போட்டி போட போகிறேன், எனக்கு சீட்டு ஒதுக்கி கொடுக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் கேட்கல. பட்டேல் வல்லபாய் சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய தலைமையில் இருந்த பார்லிமெண்ட் போர்டு, இவர் ஏற்கனவே ஜில்லா போர்டில் ஜெயிச்சவர், அவருக்கு ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்குது அப்படின்றத உணர்ந்து அவங்களாகவே நாமினேஷன் இரநூத்தம்பது ரூபா நாமினேஷன் பணத்தையும் தந்தி மணி ஆர்டரில் அனுப்பி, நீங்கள் ராமநாதபுரம் ராஜாவை எதிர்த்து முதுகுளத்தூர் தொகுதியில் நீங்கள் போட்டி போடணும் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து தாக்கீது அனுப்பிடுறாங்க. முப்பத்தி ஏழில் அவர் தேர்தலில் போட்டி போடுறார். தேர்தல் பிரச்சாரமே பண்ண முடியலை. வாய்ப்பு இருந்து அரசியல் பேசக்கூடாது, பொது மேடையில் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அரசியல்வாதிக்கு தேர்தலில் சொல்லி ஓட்டு கேட்கணும். ஓட்டு கேட்க போ ஊர் ஊராக போய் கேட்க முடியலை அப்படின்னா, அதுவும் தேர்தலில் இன்னைக்கு இருக்கிற மாதிரியெல்லாம் இல்லை. அந்த காலங்களில் ஓட்டர் லிஸ்ட்டில் வரணும்னாலே அரசுக்கு வரி கட்டுறவர்களாக இருந்த சொத்து இருக்கிறவன் தான் வாக்காளராகவே இருக்க முடியும்.
பட்டதாரியாக இருக்கணும், இல்லைன்னா பட்டாதாரியாக இருக்கணும், படித்து கிராஜுவேட்டாக இருக்கணும், பட்டம் பெற்றவனாக இருக்கணும், அப்படி இல்லையா சொத்து இருக்கிறவனாக இருக்கணும். இந்த ரெண்டு நிலை இருந்தால் தான் தேர்தலில் ஓட்டர் லிஸ்ட்லேயே வாக்காளர் பட்டியலே சேர முடியும். வாக்காளர் பட்டியலில் இருந்தால் தான் தேர்தலில் போட்டி போட முடியும். இப்படி ஒரு நிலைமையில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுலேயே காமராஜருக்கு உள்ளாட்சி தேர்தல் நகரசபை, நம்ம ஏற்கனவே நம்ம இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா, கே எஸ் முத்துசாமி ஆசாரியும் அருப்புக்கோட்டை சாம்பசிவ முதலியாரும் தேவர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அங்கே வந்து இப்போ க ஜஸ்டிஸ் கட்சி ஆதிக்கமாக இருக்குது, இவர் காமராஜரை அந்த வார்டில் போட்டி போட வைக்கணும்னு விரும்புகிறோம், ஆனால் அவர் மேலே சொத்து எதுவும் இல்லை, நீங்கள் அவங்க அம்மாட்ட பேசுனீங்கன்னா அதை ஒரு பவர் ஆஃப் அட்டர்னி எழுதி கொடுத்தாங்கன்னா அதில் தேர்தலில் நிற்க வச்சிடலாம் அப்படின்னு ஐடியா சொல்கிறாங்க. இவரும் போய் கேட்டு பார்க்குறாரு. கேட்கும்போது நான் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு இருக்கேன், இவ க எங்கள் க ஜாதியில் இது நகை பணம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் கட்டிக்கிற மாட்டாங்க, அதனால நான் அந்த மாதிரி செய்ய முடியாதுங்க, ஏன்னா பெற்ற தாயும் மறுத்துருவாங்க. அன்னைக்கு டைமிங் சென்ஸா அந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ப உடனேக்கு உடனே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, விருதுப்பட்டி முஸ் முனு முசு முனிசி முனிசிபாலிட்டியில் வெள்ளாட்டுக்கு வரி போட்டுட்டு இருந்தாங்க. வெள்ளாட்டுக்கு வெள்ளாட்டு இப்போ மற்ற செம்மறியாடுகளை கூட இப்போ இது பண்ணிடுவாங்க. நம்ம கிராம பகுதிகளில் இன்றைக்கும் கூட சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா பயிர் விளைஞ்சிருச்சுன்னா வெள்ளாடு வளர்க்கக்கூடாது, வளர்த்தா கொண்டு போய் சந்தையில் விற்றுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிற பழக்கம் இன்றைக்கி நடைமுறையில் இருக்குது, நம்ம நாட்டில் இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி வெள்ளாட்டுக்கு வரி போட்டிருந்ததை உணர்ந்து வெள்ளாட்டுக்குட்டியை வாங்கி அதுக்கு இவர் பேரில் வரியை கட்டி அந்த ரசீதை வச்சு காமராஜரை ஓட்டராக்கி தேர்தலில் போட்டி போட்ட வச்ச தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அதுக்கப்புறம் முப்பத்தி ஏழில் அவர் ஜெயிச்சு வந்துடுறாரு. ஜெயிச்சு வந்துட்டு மதுரையில் முப்பத்தி நாலுல இருந்து மதுரையில் தான் அவருடைய அரசியல் வாழ்க்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல இருந்து மதுரை இரநூத்தம்பது வடக்கு மாசி வீதி அப்படின்றது தான் அவருக்கு நிரந்தர முகவரியாக இருந்தது. அந்த காலங்களில் சுயராஜ்ய கட்சி, காங்கிரஸுக்குள்ளேயே சோசலிஸ்ட் கட்சி, காங்கிரஸுக்குள்ளேயே எல் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள்லாம் சில செயல்பட்ட காலம். இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு முந்தினது தான் இந்த சோசலிஸ்ட் கட்சி. அந்த சோசலிஸ்ட் கட்சிக்காரங்க பூரா தேவரோட ஐக்கியமாக இருந்தாங்க. வாக்கா ரஷ்யாவில் இருக்கக்கூடிய வான்கா நிறுவனத்தோட தொடர்புல இருந்து வச்சுக்கிட்டு இங்கே Ahimsa provident fund and assurance company, ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி, வருங்கால வைப்பு நிதி, இதுவெல்லாம் தேவர் ஆரம்பித்து நடத்திக்கிட்டு இருந்தார் தலைவராக இருந்து. தொழிலாளர்களுக்கு எதிர்காலத்தில் அவன் உழைப்பு சம்பளம் வாங்கிட்டு அப்படியே போயிடுறான், அவனுக்கு வருங்கால வைப்பு நிதின்னு ஒன்று வேணும், சேமிப்புன்றது வேணும், அவன் தானா சேமிச்சிருக்கிற மாட்டான் அப்படின்னு சொல்லி அந்த அஹிம்சா ப்ராவிடன்ட் ஃபண்டும் அந்த அசூரன்ஸ் கம்பெனின்ற இன்சூரன்ஸ் கம்பெனியை உருவாக்கி அதை நடத்திக்கிட்டு இருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல எல்ஐசி உருவானது தெரியும், நேஷனல் தேசியமயமாக்குனாங்க. அந்த பிரைவேட் நிர்வாக இன்சூரன்ஸ் கம்பெனிகளை பூரா நாட்டுடைமையாக்கப்பட்டதுல தேவர் நடத்திக்கிட்டு இருந்த அஹிம்சா ப்ராவிடன்ட் ஃபண்டு அசூரன்ஸும் அதுல நாட்டுடைமையாக்கப்பட்டது. அவர் வச்சிருந்த பேரு முன்னால நியாய விலைக்கடைக்கு பாரத மாதா ஸ்டோரு, இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு அஹிம்சா ப்ராவிடன்ட் ஃபண்ட். ஆக இவருடைய சிந்தனைகள் பூரா காங்கிரஸ் இயக்கத்தை சார்ந்தே இருந்து போயிருக்கு. அதுல முப்பத்தி ஏழுல தேர்தலில் இந்த மக்கள் செல்வாக்குகள்லாம் இருந்து இருந்து அவர் எம்எல்ஏ வந்துடுறாரு. மதுரையில் இருக்கும்போது மதுரையில் வந்தால் அந்த காலங்களில் தொழிற்சங்கங்கள் தொழிற்சங்கங்கள் பூரா பிரிட்டிஷனுடைய company, R V mill, knitting company, நம்ம செட்டியார்கள் நடத்தக்கூடிய மீனாட்சி மில்லு, மகாலட்சுமி மில்லு, இந்த மாதிரி நூற்பாலைகள். அதில் எப்படி எப்படின்னு சொல்லி சொன்னால் ரேகை தெரிகிறதுக்கு முன்னால் வேலைக்கு போகணும். கையை உள்ளங்கையை பார்த்தோம்னா நம்ம கை ரேகை தெரியக்கூடாது, வேலைக்கு போயிடணும். வேலை முடிச்சு வர்றது அப்படின்னு சொல்லி சொன்னால் ரேகை மறைஞ்சதுக்கு பின்னால் ரேகை கண்ணுக்கு தெரியக்கூடாது, அப்புறம் தான் வெளியே வரும். இன்னைக்கு மாதிரி எட்டு மணி நேரம் வேலையெல்லாம் கிடையாது. அப்படி ஒரு காலகட்டம். அப்படி தொழிலாளிகளை கசக்கி பிழிஞ்சுக்கிட்டு இருந்தது அன்னைக்கு இருந்தவங்க. அவங்களுக்கு ஆதரவா சில தொழிற்சங்கங்கள் இருந்து இதை இந்த நிலையில இருந்து தொழிலாளர் வர்க்கத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லித்தான் தேவர தலைவராக கொண்டு இருபத்தி மூணு தொழிலாளர் சங்கங்கள் மதுரையில் இயங்குச்சு. அதனுடைய துணைத் தலைவர் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மிக பெரும் தலைவராக பின்னால் வாழ்ந்த ப ஜீவானந்தம் அவர்கள் துணைத் தலைவராகவும், டி எல் சசிவர்ணத்தேவர் செயலாளராகவும், ராமநாதன் என்பவர் இன்னொரு செயலாளராகவும் இருந்து அந்த இயக்கங்களை எல்லாம் நடத்தியிருப்பாங்க. அதுலேயும் தேவர் வாழ்நாளில் ஏறத்தாழ நாலாயிரம் நாள் ஜெயிலில் இருந்தாங்கன்னு சொல்லி தம்பி பிரபாகரன் மாதிரி ஆட்கள்லாம் அந்த நாட்களை எண்ணி போடுவாங்க. அவர் வாழ்நாளில் ஐந்தில் ஒரு பகுதியை சிறையிலே கழித்தவர் அப்படின்னு சொல்லி புதுமலர்ல எல்லாம் தம்பி டேப்லர் கட்டம் போட்டு எழுதியிருப்பார். அந்த மாதிரி அவர் முதல் முதல்ல சிறை தண்டனை அனுபவித்ததே மகாலட்சுமியில் போராட்ட தொழிலாளர்களுக்குத்தான். இங்கே தாய்மார்கள் கொஞ்சமாக இருந்தாங்கன்னாலும் அந்த காலங்களில் இந்த தொழிலாளிகளுக்கு பெண் தொழிலாளர்கள் வேலைக்கு வருவாங்க. அவங்களுக்கு கர்ப்பகால விடுப்பு கிடையாது. கர்ப்பம் அடைஞ்சிருந்துச்சுன்னா ஆறாவது மாதம் ஏழாவது மாதம் வேலையிலிருந்து நிறுத்திடுவாங்க. பேறுகாலம் ஆனதுக்கு பின்னால் திருப்பி வந்தால் அவங்க சர்வீஸ் கட்டாகி போயிடும்.
புது புதுசாக வேலைக்கு சேர்ந்த மாதிரி தான் கணக்கு பண்ணுவாங்க. அவங்க எத்தனை ஏற்கு முன்னால் எத்தனை வருஷம் வேலை பார்த்துருந்தாலும் அந்த சர்வீஸ் இல்லாமல் போயிடும். அதுக்கு கர்ப்ப காலத்தோடு அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். ஆர்வி மில்லோ விட கூடுதலாக ஒரு ரூபாய் சம்பளத்தை அதிகரித்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டத்தை மகாலட்சுமி மில்ல பசும்பொன் தேவர் தலைமையில் நடத்துவாங்க. தொழிலாளிக்கு வயிறு நிறைஞ்சிருக்கணும், அப்பத்தான் போராட்டம் நடத்துவான். வீட்டில் பட்னியாக கிடந்தான்னா போராட்டத்துக்கு வரமாட்டான். அதுக்காக பசும்பொன்ல இருந்து நெ வண்டியில் நெல் மூடைகளை எல்லாம் ஏற்றிட்டு போய் தொழிலாளர் வீடுகளுக்கு பூரா நெல்லை கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு வந்து போராட்டத்துக்கு வா, எந்த கங்காணிகளை வெளியே வேலை ஆட்களை யாரையும் உள்ள அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லி கடுமையான போராட்டம். இதுல வேடிக்கை என்னன்னா, ராஜாஜி தலைமையில காங்கிரஸ் மந்திரி சபை, நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, காங்கிரஸ் பிரிட்டிஷ்காரன் போட்டிருக்கிற சட்டத்தை உடைக்க போறோம், அதுக்கு கட்டுப்பட்டு வேலை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேசினவங்க பிரிட்டிஷ்காரன் சட்டத்தை ஏத்துக்கிட்டு இந்த போராடுற தொழிலாளர் வர்க்கத்தை அடக்கி ஒடுக்கிறதுக்கு ராஜாஜி அரசாங்கம் இருக்கு. ராஜாஜி முதலமைச்சர், தொழிலாளர் துறை மந்திரி வி வி கிரி. பொப்பிலி ராஜாவை, ராம்நாத் ராஜாவை எதிர்த்து தேவர் போட்டு போட்டியிட்டு ஜெயிக்கும் போது பொப்பிலி ராஜாவை எதிர்த்து போட்டியிட்டு ஜெயிச்சவர் வெங்கடகிரி, வி வி கிரி. அவர் தொழிலாளர் துறை மந்திரி. இங்க ஜீவாவும் முத்துராமலிங்க தேவரும் இணைஞ்சு போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டத்தில் முதல் நாளிலேயே கைது செய்யப்பட்டு தொழிலாளியோடு தொழிலாளியாக ஜெயிலுக்கு போயிடுறார். தொடர்ந்து போராட்டம் நடக்குது, மறியல் போராட்டம். வெளியிலிருந்து ஆட்களை கொண்டு வந்து உள்ள அது சுத்து காம்பவுண்ட் சுவர் இல்லாத ஆளை இரவு பகல் பூரா சுற்றி சுற்றி காவல் காப்பாங்க. மறுநாள் வந்து ஒரு பக்கம் வந்து வயல்வெளி பகுதியில் லாரியை கொண்டு வந்து நிறுத்திக்கிட்டு ஆட்களை வெளி ஆட்களை உள்ள ஆலைக்குள்ளே கொண்டு போகணும்னு முயற்சி பண்ணும்போது மறியல் போராட்டம் நடக்கும். அந்த மறியல் போராட்டத்தில் தடியடி நடக்கும். போலீஸ் வந்து தடியடியில் ஜீவா தளம் மண்டை உடைஞ்சு போயிடும், ரத்தம் கொட்டும். இதை பார்த்துட்டு அங்கே வேலை பார்த்த அந்த தொழிலாளர்கள், போராடிய தொழிலாளர்கள் ரெண்டு தாய்மார்கள், எங்க தலைவரையாடா அடிச்ச அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இருந்த போலீஸ் சப் இன்ஸ்பெக்டரை விளக்கமாத்திலேயே அடிச்சிருப்பாங்க. இன்னைக்கு போலீஸுன்றது பயம் அத்துப்போன காலம். அன்னைக்கு போலீஸு சொல்லி பயமுறுத்தின காலம். போலீஸு அதுவும் ஒரு சப் இன்ஸ்பெக்டரை விளக்கமாத்த வச்சு பொம்பளையை அடிச்சிட்டாங்கன்னா அன்னைக்கு இருந்த போலீஸ் எப்படி இருக்கும்? தட்டிச்சு துவைச்சு துவம்சம் பண்ணிட்டா ரெண்டு பெண்கள், ஒரு பெண்ணு ஸ்டாப்ல அந்த இடத்துலயே இறந்து போயிடுறாங்க.
இன்னொரு பெண் தொழிலாளி ஆஸ்பத்திரிக்கு போகிற வழியில் இறந்து போயிடுறாங்க. இப்படியான போராட்டங்கள்லாம் முற்றுக்கு வருது. முற்றுக்கு வரும்போது ஒப்பந்தம் மூணு தரப்பும் பேசணும். முத்தரப்பு பேச்சு, ஆலை நிர்வாகம், அரசு, தொழிலாளர் போராடணும். தொழிலாளர் தலைவர் ஜெயிலுக்குள்ளே இருக்கிறார், முத்துராமலிங்க தேவர் ஜெயிலுக்குள்ளே இருக்கிறார். மூணு சேர்ந்து கையெழுத்து போட்டால் தான் ஒப்பந்தம் முடியும், போராட்டம் நிற்கும். என்ன பண்ணுறது அப்படின்னா இவர் என்ன பண்ணுறாரு, விடுது பிடிச்சையில் அரெஸ்ட் பண்ணீங்க, வெளியே விட்டீங்கன்னா வந்து கூட்டத்தில் கையெழுத்து போடுறேன். இன்னைக்கு மாதிரி பெயில் போடுற பழக்கம் எந்த வழக்குலையும் தேவர் பெயில் போட்டதில்லை, கவனமாக வச்சுக்கோங்க. அவர் தலைமறைவு வாழ்க்கையில் இருந்ததில்லை, எந்த வழக்குலையும் பெயில் போட்டதில்லை. தன் அரெஸ்ட் அப்படின்னா உள்ளே போவார், இல்லைன்னா விடுதலை அப்படின்னா வெளியே வருவார். நான் வர முடியாது. ஐயோ ஒப்பந்தம் ஆனா தான் தொழிலாளியை விடுதலை செய்வாங்க. அப்போ என்ன செய்யறது? துணைத் தலைவர் ஜீவா கையெழுத்து போடட்டும். இன்னைக்கு கம்யூனிஸ்டுகள், புது புது கம்யூனிஸ்டுக்காரங்க, இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் கம்யூனிஸ்டுக்கு கடந்த கால வரலாறு தெரியாது. அன்றைக்கு கா ஃபார்வர்ட் பிளாக் தேவர் தான் சோசியலிஸ்ட் கட்சிக்கு அடைக்கலமாக இருந்தார் அப்படின்றது இன்றைய இளைய தலைமுறை கம்யூனிஸ்டுகளுக்கு தெரியாது. இந்த வரலாறுலாம் இருக்கு. அப்போ தேவர் சொல்லு, துணைத் தலைவர் ஜீவா கையெழுத்து போடட்டும். அதே மாதிரி ஜீவா கையெழுத்து போட்டார். எல்லா தொழிலாளி கைது செய்யப்பட்ட அத்தனை தொழிலாளிகளும் விடுவிக்கப்பட்டார்கள். அவரோடு தான் தேவர் வந்தார். இதுதான் அவர் முதல் சிறைவாசம். முதல் சிறைவாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல.